ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிள்ளையே, கடந்த வாரத்தில் உன் மனதில் இருந்த மன கஷ்டங்கள் இந்த வாரத்தில் குறையத் தொடங்கப் போகிறது. என் பிள்ளையே, அதற்கான நிவர்த்தி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். கடந்த வாரங்களில் நீ தொடர்ந்து செய்த பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய இறுக்கமான மனநிலையில் இருந்து விடுபட்டு சுதந்திரமான மனநிலையில் நீ இருக்கப் போகின்றாய். என் பிள்ளையே, இதெல்லாம் சாத்தியமா எனும் சந்தேகம் உனக்குள் இல்லாமல் அது நிச்சயமாக சத்தியமாகும் எனும் நம்பிக்கையோடும் நேர்மறையோடும் உற்சாகமாக நாளை தொடங்கு. நன்மைகள் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கும். என் குழந்தையே, மெல்ல மெல்ல உனது கஷ்டங்களிலிருந்து நீ விடுதலை பெறப் போகிறாய். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழப்போகிறாய். சந்தோஷமாக இரு. உன் சாய்தேவா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்வமே, உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாமல் போனதற்காக நீ உன் முயற்சியில் இருந்து பின்வாங்காதே. எல்லா அனுபவ பாடங்களையும் கற்று நீ ஒரு பெரிய குறிக்கோளை மிக எளிதில் அடையப் போகிறாய். அனுபவங்கள் தரும் பாடங்களை ஒருபோதும் மறவாதே. வரும் நாட்கள் உனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்கும். எப்போதும் கோபம் கொள்ளாதே. நீ கேட்ட அனைத்தும் கிடைக்கும். நீ என் பேச்சை கேட்கும் வரை நீ நல்ல பிள்ளையாக இருக்கத்தான் எப்போதும் முயல்கிறாய். அப்படியே இரு, உன்னை நன்மைகள் தொடரும். என் பிள்ளையே, உன் அப்பா என்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த சாய்தேவா என் பிள்ளையான உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதாகவே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.